அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடித்து நொறுக்க போகும் கனமழை. 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு எந்த இடங்கள் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று அடுத்த 2 மணி நேரத்தில் அடித்து நொறுக்கப் போகும் கனமழை கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சை மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி, தருமபுரி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும். தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா, குஜராத் மற்றும் மும்பை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்து வருவதன் காரணமாக இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் காரணமாக தற்போது தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திருக்கும். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.